வணக்கம் யூடியூப் நேயர்களே. அதாவது கமெண்டில் கேள்வி கேட்டுக்காங்க. என்ன கேட்டுக்குன்னா, தான் தோட்டத்து மல்லிகைப்பூ பார்க்கிலும் மாற்றான் தோட்டத்து மல்லிகைப்பூ நல்லா இருக்குமே, அதுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி காணா குளம்னு போட்டு நாலுன்னு போட்டு கேஎம்னு போட்டிருக்காங்க. யாருன்னு தெரியல. அதாவது யூடியூப் நேயர்கள், அதாவது தான் தோட்டத்து மல்லிகைப்பூ பார்க்கணும்னா தான் தோட்டத்தில் இருக்க மல்லிகைப்பூ பார்க்கணும், மாற்றான் தோட்டத்து மல்லிகைப்பூ எப்படி நல்லா இருக்குன்னா, இங்கே என்னதான் நம்மகிட்ட பொருள் இருந்தாலும், என்னதான் நம்மகிட்ட ட்ரெஸ் இருந்தாலும், என்னதான் பணம் இருந்தாலும், அழகு இருந்தாலும், அடுத்தவனை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு உண்டு. அதாவது என்னது அட்ராக்ஷன், அது பேர் என்னது?
அட்ராக்ஷன்.
அட்ராக்ஷன்பாங்க. அதே மாதிரி தனக்கிட்ட இருக்க பொருள், தான் மனைவி, அதில் என்ன பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சொல்றான், எனக்கு அழகான மனைவி இருந்தாலும் அடுத்த மனைவி பார்க்கும்போது எனக்கு தப்பான நோக்கம் வரும்னு சொல்லி என்கிட்ட ஒரு ஆள் சொன்னார். அதெல்லாம் ஈர்ப்பு, ஈர்ப்பு தன்மை. எப்படின்னா தான் தோட்டத்து மல்லிகை பூக்கும் மாற்றான் தோட்டத்து மல்லிகைப்பூ நல்லா இருக்கும்னா, நமக்கு என்னதான் பொருள் இருந்தாலும், ஒரு கார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்னவா கார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு நான் ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க, இன்னொருத்தன் பிளாக்ல வச்சுக்கோங்க, அதை பார்த்தா நமக்கு ஈர்ப்பு உண்டாகும். சார் அந்த கார் வாங்கலாம் போல தோணும். அப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் பாருங்க, ஒரு தோட்டம் வாங்கியிருப்பான் மெயிலில், அதை பார்த்தோம்னா சார் நம்மளும் மெயிலில் வாங்க போல தோணும். அதாவது தான் தோட்டத்து மல்லிகைப்பூ பார்க்கணும், மாட்டான் தோட்டத்து மல்லிகைப்பூ நல்லா இருக்குன்னா, நாங்கிட்ட என்ன பொருள் இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அதாவது இப்போ பாருங்க, ஒரு ஆணுக்கு பார்த்தா ஒரு பெண் மேலே ஈர்ப்பு உண்டாது, ஒரு பெண்ணுக்கு பார்த்தா ஒரு ஆண் மேலே ஈர்ப்பு உண்டாது. இன்னொரு ஆள் போகும்போது நமக்கு எவ்வளோதான் அழகான ஒரு பொருளையோ குடும்பத்தையோ பிள்ளைகளோ மனைவியோ கொடுத்தாலும் அடுத்தவங்க பார்க்கும்போது ஈர்ப்பு உண்டாது. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, தான் தோட்டத்து மல்லிகைப்பூ பார்க்கணும், மாட்டான் தோட்டத்து மல்லிகைப்பூ தான் நல்லாயிருக்கும். நம்மகிட்ட என்னதான் இருந்தாலும் அடுத்த நம்மகிட்ட ஒரு செல்ஃபோன் இருக்குது, ஏன்னா அது என்னது ஆப்பிளா, அது பேர் என்ன?
ஐஃபோன்.
ஐஃபோன் இருக்குது. இன்னொருத்தன் ஒரு மாடலாக போன வச்சுக்கோங்க, நமக்கு வந்து இழுக்கும். அவன் வச்சுக்கானே அந்த ஃபோன் இதோட நல்லா இருக்குது, ஐஃபோன் கலர் வேறு மாதிரி இருக்குது, கண் ஈர்ப்பு உண்டாகும். அதாவது இந்த மண்ணாசை, அதாவது எப்படின்னா மண்ணுனால மனுஷன் செய்யப்பட்டனால அந்த மண்ணோட சுபாவம் மனிதனுக்கு இருக்கும். அதாவது ஒரு இது ஒரு குறிப்பு, ஒரு வள்ளுவரம் என்ன பெறமாட்டேக்க ஒரு எதை சொல்கிறாங்கன்னா, ஒரு கல்லை தூக்கி மேலானைக்கு நம்ம போட்டோம்னா அது குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா அது சுழற்சியில் சுற்றிக்கிட்டே இருக்கணும், கீழே விழாதான். அதனால் அந்த மனிதனோட ஈர்ப்புத்தன்மை வந்து இங்கே இருக்கும் தாண்டி இருக்கும். அது ஒரு தெய்வீகத்துக்குள்ளே போய் சரியாகி அவன் போனால் தான் அதை வந்து மேற்கொண்டு போக முடியும். அதான் தான் தோட்டத்து மல்லிகைப்பூ பார்க்கணும், மாத்தான் தோட்டத்து மல்லிகைப்பூ நல்லா இருக்கும். நம்மகிட்ட என்னதான் பொருள் இருந்தாலும் என்னதான் இது இருந்தாலும் அதை அடுத்தவன் பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு, ஒரு இச்சை உண்டாகும்.